மனிதா, நீ கற்றுக்கொள்வதற்கு நிறைய இருக்கிறது. மனிதர்களிடமிருந்து அல்ல, விலங்குகளிடமிருந்து. எறும்பிடமிருந்து நீ சுறுசுறுப்பை கற்றுக்கொள். காக்கையிடம் இருந்து ஒற்றுமையை கற்றுக்கொள். கழுகிடம் கூர்மையை கற்றுக்கொள். பசுவிடம் இருந்து பாசத்தை கற்றுக்கொள். சிலந்தியிடம் இருந்து விடா முயற்சியை கற்றுக்கொள். மரம் கொத்தி பறவை கூட தனது மூக்கை ஆயுதமாக்கி மரத்தையே துளையிடுகிறது. ஆனால் மனிதன் மட்டும்தான் மற்றவர்களை சூழ்ச்சியால் வீழ்த்தவும் சொற்களால் தாழ்த்தவும் கற்றுக்கொள்கிறான். மற்றவர்கள் இதயத்தை காயப்படுத்தவும் அதை நியாயப்படுத்தவும் கற்றுக்கொள்கிறான்.